வணக்கம். Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இதுக்கு என்ன மீனிங்னா, எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான், உங்களோட வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா, உங்களுடைய மனதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைக்குவது அமைப்பதன் மூலமாக. இதற்கு பேசிக்கான ஒரு இன்க்ரீடியன்ட்லாம் தேவைப்படுது இல்லையா? அது என்ன, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பேசிக்கான நாலேஜ் தெரிஞ்சால் தான் அது செய்ய முடியும். ஸோ அது ரிலேட்டடான விஷயமா தான் நம்ம மூளை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். மூளை பற்றிய விஷயங்களை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, mental body and physical body ரெண்டுத்தையும் ஒருங்கிணைக்கிற ஒருங்கிணைத்து நம்ம உடலை, நம்ம உடலுக்கு வெளியே நடக்கிற விளைவுகளை அனைத்தையும் கட்டுப்படுத்துகிற இடமா வந்து மூளை ஒரு மிஷினாக செயல்படுது. என்ன பிசிக்கல் பாடி அப்படின்னா, நம்ம வெளியே பார்க்கறது, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிறது, என்ன சொல்றது, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற உறுப்பு எல்லாமே ஸ்கேன் பண்ணி கூட பார்க்கலாம் இல்லை, இது எல்லாமே பிசிக்கல் பாடியில் வந்துடும். மென்டல் பாடினா நம்மளுடைய மைண்டு, சிந்தனை, எண்ணங்கள், சப்கான்சியஸ் மைண்டு, கான்சியஸ் மைண்டு, இது எல்லாமே வந்து பிரபஞ்சம். நம்ம ஒரு பவர் வருது, காற்றுல நிறைய பவர் இருக்குது காற்றுல. ஸோ இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாத இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு மென்டல் அண்ட் யூனிவர்ஸ் ரிலேட்டடான விஷயங்களை பார்க்க சூட்சும உலகம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சூட்சும உலகத்தையும் பௌதிக உலகத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரு இடமா வந்து ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற மூளை செயல்படுது. அதனால அந்த மூளையில அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல அந்த மிஷின்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல தான் நம்ம அதை பற்றி நிறைய பார்த்துருக்கோம். ஆஃப்டர் that hormonal functions எதாவது பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, நம்மளுடைய எமோஷன்ஸ், சந்தோஷம், துயரம், துன்பம், துக்கம், நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்குல்ல. ஆச்சரியம், பேரானந்தம், குட்டியா மகிழ்ச்சி, ஒரு சோர்வு, இந்த மாதிரி ஏகப்பட்ட எமோஷன்ஸுக்கும் ஒவ்வொரு எமோஷன்ஸுக்கும் பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது, அதுக்கான ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்குது, அதுக்கான வேதிப்பொருள்கள் இருக்குது, அது எங்கேருந்து சுரக்குது, என்ன பண்ணுது, ஏன் அப்படிலாம் பண்ணுது, அது ஒரு அவேர்னஸோட நம்ம தெரிஞ்சுக்கும் போது நாம இதை பற்றின முழு ஒரு கட்டுப்பாட்டில் நம்மளை நாம வச்சுக்கிறதுக்கு ஒரு what ever நம்ம நம்மளை அறியாமல் பயங்கரமாக கோவப்பட்டு கத்தி டென்ஷன் ஆகி நம்மளே நம்ம மாச்சிட்டு சூசைட் வரைக்கும்லாம் போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், இதை ஹேஸ் சம் பேலன்ஸ் பண்ண முடியும் நம்மளால, இதை பண்ணால் இது பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை நம்ம கொடுக்கும்போது அதுக்கு ஒரு சொல்யூஷனாக அமையணும் அப்படின்றது. அது ஸ்பெசிஃபிக்கலி நடுத்தர வயதில் நமக்கு வந்து ஒரு பண்டில் ஆஃப் பிரச்சனைகள் வர்றது. ஏன்னா ஒரு யங்ஸ்டர்ஸ், ஒரு டீனேஜ்னும் போது அவங்களுக்கு பொறுப்பும் கடமையும் அந்த அளவுக்கு பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்கேஸ் நூற்றுல ஒருத்தர் அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே பொறுப்பெடுத்து குடும்பத்தை நடத்துகிறவங்க இருக்காங்க. பட் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கம்பேர் டு நடுத்தர வயசுல வந்து டீனேஜ் பீப்புளாக இருக்கிற போது பெரிய கமிட்மெண்ட்லாம் இருக்காது. அவங்க படிக்கணும், அவங்களோட கெரியரை வந்து ஷைன் பண்ணுறதுக்காக லேர்ன் பண்ணணும், அந்த மாதிரியான ப்ராசஸில் ஒரு முதலீடு பண்ணுற இடத்துல தான் இருப்பாங்க. ஆஃப்டர் that முதுமையில் பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ணி நம்ம என்ன வந்து அறுவடை பண்ணுறோமோ அதை வச்சுட்டு உட்காந்து சாப்பிடலாம், வச்சுக்கலாம், ஏதோ இருக்கிறத வச்சு உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிற காலத்தை வந்து தள்ளலாம் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்குமே வழி பெரிய கமிட்மெண்ட்ல போய் மாட்டினாங்கன்னா ஹெல்த் சப்போர்ட் பண்ணாது. பட் இந்த நடுத்தர வயதுல தான் வந்து ஹெல்த்தும் சப்போர்ட் பண்ணி ஆகணும், முதலீடும் பண்ணியிருக்கு, அறுவடையும் பண்ணி ஆகணும். ஸோ இது எல்லாமே கைண்ட் ஆஃப் ஃபேமிலி கமிட்மெண்ட் ஆகட்டும், லோனு, இஎம்ஐ, ஸ்கூல் ஃபீஸு, குழந்தைங்களுக்கு வந்து எதிர்காலத்துக்கு சேமிச்சு வைக்கணும், அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கணும், வீடு கட்டணும். ஸோ ஒரு நமக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கணும், அதுக்குள்ளே நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும். சுற்றி பக்கம் அதை தான் மற்ற இடத்துல வந்து ஒரு ரெண்டு அம்பு ப மூணு அம்பு வருதுனாக்கா நடுத்தர வயதுல வந்து திரும்ப இடம்லாம் சுற்றி அம்பாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, அவங்கள எப்படி எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன, அதை பற்றின விழிப்புணர்வுலாம் கொடுக்கும்போது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் தான் இந்த சேனலோட நோக்கம். ஸோ இன்னைக்கு பார்க்க வேண்டிய சப்ஜெக்ட் என்னன்னா குரோமோசோம். அதான் நம்மளுடைய குழந்தை பிறப்பில் வந்து யார் நிர்ணயிக்கிறது, பையனா பொண்ணா அப்படின்றத வந்து கணவனா மனைவியா, ஆனா பெண்ணா, இதெல்லாம் வந்து ஒரு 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 கேட்கறதுக்கு ஒரு கான்ட்ரவர்சியான விஷயமா மாதிரி தெரியலாம். பட் இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன, நம்ம எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு சின்ன சோகமாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை தான் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அதையே பேசும்போது இது வந்து நடுத்தர வயதுல ஆஃப்டர் மேரேஜ் ஒரு ஒரு எக்ஸாக்டாக நடுத்தர வயதுல இது மிகப்பெரிய வெரி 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 பிக் ஒரு ஒரு எமோஷனல் டாஸ்காக இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், பொண்ணு பிறந்திருக்கு, செகண்டு பொண்ணு பிறந்துச்சு, ஐயோ அழகுக்கு பொண்ணு பிறந்துச்சு, ஆஸ்திக்கு பையன் இல்லையே, யார் இந்த சொத்தெல்லாம் ஆள போறா, அந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் வந்து பையன் இல்லையே பையன் இல்லையேன்னு சொல்லிட்டு சிட்டியில் எஜுகேட்டட் பீப்புள்ஸ்லாம் வந்து மோர் தென் டூ பேபிஸ்னா வந்து not allowed, நம்மளால சர்வை பண்ண முடியாது, இருக்கிறவங்களை ஒழுங்காக காப்பாற்றினா போதும்னு யோசிக்கிறாங்க. பட் ரூரலில் இன்னுமே கூட அந்த தாட் இருக்கு. ஸோ ஒரு பையன் பிறந்தா நல்லா இருக்கும், பையனுக்காக வெயிட் பண்ணும், பையனுக்காக வெயிட் பண்ணணும், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அஞ்சு ஆறுன்னு பொண்கள் பெண்களா இப்போ இல்லை, ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி வரைக்குமே கூட எனக்கே தெரியும் நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி நாலஞ்சு பொண்ணு ஆறு பொண்ணுலாம் பெற்றுட்டு கடைசியாக ஒரு பையனை பெற்றுட்டு செட் போயிடுவாங்க. அந்த பையன் எல்லாரையும் கட்டி கொடுக்கணும், அவங்க ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு அச்சுறுத்தலான ஒரு தாட் ப்ராசஸா இல்லை ஏதோ ஒரு யதார்த்தமான சிந்தனையா, ஸோ இந்த மாதிரியான ஒரு டிபேட்டுக்குள்ள இந்த விஷயம் இருக்கிறதுனால இதுவும் நடுத்தர வயதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த டாபிக்ல இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல குழந்தை உருவாக்குறதுக்கு உருவாக்குதலுக்கு உண்டான சயின்ஸ் என்ன அப்படின்னா குரோமோசோம்கள், டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. டிஎன்ஏ புரதத்தினாலான அதில் அதுக்குள்ள இருக்கிற குரோமோசோம்கள்ன்றது வந்து ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் வந்து ஒரு நாற்பத்தி ஆறு குரோமோசோம் இருக்கு. அது வந்து ஜோடி ஜோடியா இருக்கு, டுவெண்ட்டி த்ரீ பேர்ல இருக்கு, ஒரு இருபத்தி மூணு ஜோடியில இருக்கு. ஸோ இன்னைக்கு டாபிக் என்னன்னா பாலின நிர்ணயத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் சூட்சுமம் என்ன. அது அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஏங்கி ஏங்கி தவிப்பாங்க. அதனால தான் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸுமே வந்து பாலினத்தை அறிவிக்க கூடாதுன்னு அது குற்றச்செயலாக பார்க்குறாங்க. ஸோ எச்சரிக்கை போர்டுலாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நாம பெண்ணா ஆனா யாரால தீர்மானிக்கப்படுது, கணவனாலேயா மனைவியாலையா, ஆணாலையா பெண்ணாலையா அப்படின்னும் போது குழந்தை பாலினத்தை தீர்மானிக்கிறது யாரு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி மனித குரோமோசோம்கள் பற்றி ஒரு பார்வை பார்த்துப்போம். குரோமோசோம்னாலே முதல்ல டிஎன்ஏ மற்றும் புரதங்களாலான ஒரு நூல் போன்ற அமைப்பாகும். இது உயிருள்ள அணு உயிரணுக்களின் கருவில் இருந்து மரபணு தகவல்களை கொண்டுள்ளது. இந்த நாற்பத்தி ஆறு குரோமோசோமான வகைகளும் என்னென்னலாம் பண்ணுதுன்னா, அவங்களோட பரம்பரை விஷயங்களா இருக்கு இல்லையா, அது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, சொந்தத்துல பொண்ணு கட்டக்கூடாது, நோய் அது பரம்பரை பரம்பரையாக வரும், இந்த இந்த ஒரு குறிப்பிட்ட நோயெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா. அதனால வந்து சொந்தமல்லாத கொஞ்சம் தூரத்து சொந்தத்துலையோ இல்லை இரவல்ல பொண்ணு கட்டணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. சொந்தம் அல்லாதவர்களோட பொண்ணு கட்டணும், மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அதுக்கான காரணம்லாம் வந்து அவங்களோட ஜெனட்டிக்ல இருந்து சில வியாதிகள்லாம் வந்து அடுத்தடுத்த ஜ ஜெனரேஷன்ஸ்க்கு வந்து பரவிடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ பாசிபிள் இருக்கிறதுனால தான் அதை சொல்கிறாங்க. After that even though some characters, இப்போ தாத்தா முன்னோர்கள் அவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்க அவங்க அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது இதை தான் வந்து யார் செஞ்ச புண்ணியமோ தெரியல, நான் இப்படி இருக்கு. பெரியவங்க அவங்க சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருப்பாங்க, அதை அனுபவிக்கிறவங்க இருப்பாங்க. பெரியவங்க அவங்க ரொம்ப கேவலமாக வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க, அந்த கொடூரத்தை வந்து இப்போ வந்து இருக்கிறவங்க அனுபவிப்பாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குல்ல. ஸோ இதெல்லாமே வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் இதுதான். ஸோ நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் மூலமா அந்த விஷயங்கள்லாம் ஜெராக்ஸ் எடுத்து பிரிண்ட் எடுத்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன் ஜென்ரேஷன்ஸ்க்கு இருக்கு. ஆனால் இப்போ விஷயம் என்னன்னா, அவங்க என்ன பண்ணாங்களோ அதுக்கு தான் நான் வாழ்ந்தாகணுமா, நான் வேற எதுவும் வாழ முடியாதா அப்படின்னா ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதை உங்க கண்ட்ரோலை வச்சு நீங்க வழி நடத்தும் போது நீங்க உங்க அடுத்த ஜென்ரேஷன்ஸுக்கு என்ன வேணும்னு தீர்மானிச்சு நீங்க உருவாக்கிட்டு போகலாம். அதில் நீங்களே வாழலாம். ஏன்னா அதனோட இன்டென்ஷன் தான் shine your max by shine your மைண்ட்னா உங்களுக்கான வாழ்க்கையை இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன், நாளைக்கு நான் என்ன பண்ண போறேன், அடுத்த மணி நேரத்துல நான் என்ன பண்ண போறேன், நான் கையை தூக்க போறேன்னா கையை கீழே போறேன்னா எதுக்கு போறேன், ஏன் தூக்குனேன், அனைத்தையும் உங்களால டிசைட் பண்ண முடியுமா முடியாதா? ஸோ இதெல்லாம் சரி, ஆனா தலைவீதினு ஒண்ணு இருக்கு. எஸ் இருக்கு, சயின்ஸில் மூலியமாவே இருக்கு. நானே சொல்றேன், சயின்ஸ்லேயே இருக்கு. ஜெனடிக் மூலமா வியாதி வரும், கேரக்டர் வரும், கேரக்டர்னால வர பிரச்சனைகள் வரும், எவ்ரி திங் பாசிபிள் தான். ஆனா அந்த கேரக்டர் நீங்க உள்ளுக்குள்ள போய் டிசைன் பண்றது உங்களுடைய ரைட்ஸ் இருக்கு, உங்களுக்கு பொறுப்பு. ஸோ அதுதான் விதியை மதியால் வெல்லலாம். நூற்றுக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் சில விஷயங்கள்லாம் கா காலங்காலமாக சாதிச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஸோ it's possible. அதனால தான் எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற சயின்ஸை நம்ம பேஸ் பண்ணி பேசும்போது அட்லீஸ்ட் ஒரு விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் அவேர்னஸ், அந்த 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 ஓகே நம்ம ஏன் டென்ஷன் ஆகிறோம், இதுக்கு என்ன சொல்யூஷன் எடுக்கலாம் அப்படின்றதுலாம் வந்து ஃபியூச்சர்ல நிறைய டெக்னாலஜிஸ் இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி பேசிக் சயின்ஸ் எல்லாம் பார்க்கணுன்றதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த நாற்பத்தாறு குரோமோசோம்களை வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸுக்கு வந்து பல பலதரப்பட்ட விஷயங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக தான் ஒர்க் பண்ணுது டிஎன்ஏ புரதங்கள் மூலமான இந்த நூல் போன்ற அமைப்பு. இந்த இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்களில் வந்து ஒரு குரோமோசோம் ஒரு ஜோடி ஒரு ஜோடி இருபத்தி மூணு ஜோடியில வந்து ஒரு ஜோடி பாலினத்தை நிர்ணயிக்கிறதுக்காக செயல்படுற ஒரு குரோமோசோம் ஜோடி இருக்கு. அந்த குரோமோசோம் ஜோடியில வந்து பெண்களுக்கு அந்த ரெண்டு குரோம்சோம் சேர்ந்தா ஒரு ஜோடி இல்லைங்களா? அந்த இருபத்தி மூணு ஜோடியில ஒரு ஜோடி வந்து பாலினத்துக்குன்னு செயல்படுது இல்லைங்களா? அந்த பாலினத்துக்கு இதுல வந்து ஆண் பெண் ரெண்டுத்துலயுமே இருக்கு. இந்த டுவெண்ட்டி த்ரீ பேர்ன்றது டுவெண்ட்டி த்ரீ ஜோடி குரோம்சோம்ன்றது வந்து ரெண்டுத்துலயுமே இருக்கு. ஸோ இந்த பெண்கள் இருக்கிற இந்த ஒரு ஜோடி குரோம்சோம்ல எக்ஸ் எக்ஸ் குரோம்சோம் மட்டும்தான் இருக்கு. ஆண்களுக்கு இருக்கிற அந்த ஒரு குரோம்சோம்ல, பாலின குரோம்சோம்ல இருபத்தி மூணு ஜோடியில அந்த ஒரு ஜோடி பாலின குரோம்சோம்ல எக்ஸ் எக்ஸ் கிடையாது, எக்ஸ் ஒய் இருக்குது. அந்த ஒய் வந்து உடலுறவின் பொழுது ஆண்கள்ல இருந்து பெண்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும். விந்தணுக்கள் மூலமா, ஸ்பெர்ம் மூலமா வரும்போது அந்த எக்ஸ் ஒய்ல எக்ஸ் மட்டும் வந்து மாட்டிக்கிச்சு, கலந்துருச்சு, கர்ப்பப்பையோட அண்டப்பையில வந்து கலந்துருச்சு அப்படின்னா அது பெண் குழந்தையா மாறிடும். ஒய் எங்க அந்த எக்ஸ் ஒய்ல இருக்கிற ஒய் வந்து கர்ப்பப்பையில இணைஞ்சிருக்கு. இந்த ஆண் பெண் எக்ஸ் எக்ஸ் இருக்கு, ஆண் எக்ஸ் ஒய் இருக்கு. இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. பெண்ணுனா எக்ஸ் எக்ஸ், ஆண்னா எக்ஸ் ஒய். ஒய் மட்டும் டிரான்ஸ்ஃபர் ஆனால் மட்டும்தான் ஆண் குழந்தையா பிறக்கும். ஸோ எக்ஸ் ஒய்ல ஒய் வந்து மிஸ் ஆயிட்டுது அப்படின்னா பெண் குழந்தையா வரும். இது இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ். ஸோ இப்போ உங்களுக்கு முடிவு தெரிஞ்சிருக்கும், அப்பா தான் இந்த ஆணா பெண்ணான்றத நிர்ணயிக்கிறாரு, முடிவு பண்றாரு. இந்த ஒய் குரோம்சோம் மட்டும்தான் ஆண் குழந்தைக்கு காரணமா இருது. அந்த ஒய் குரோம்சோம் வந்து ஆண்ல மட்டும்தான் இருக்கு, பெண்ல கிடையாது. ஸோ இது இந்த மாதிரி இரு இருக்கிற பிரச்சனைனால என்ன ஆகுதுன்னா, நாளடைவில் வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் குழந்தை நாற்பது ஐம்பது வருஷமா வந்து கள்ளிப்பால் வச்சு கொள்றது அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஒரு கட்டத்துல வந்து ஆண்கள் வந்து ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு food habit, life style habit இதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் ஒரு ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து சோர்வடையும் பொழுது காலப்போக்கில் ஒய் வந்து கம்மியாகிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து பெண்களோட இது மட்டும்தான், பாப்புலேஷன்ஸ் மட்டும்தான் ஜாஸ்தியாகும். ஒரு முன்னாள் செக்ரட்டரி ஐஏஎஸ் தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரியாக இருந்தாங்க, இறை அன்புன்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு மீட்டிங்கில் நம்ம யூடியூப்ல பார்த்தேன், ஒரு ஐநூறு வருஷம் கடந்து பார்த்தோம்னா ஆண்களே இருக்க மாட்டாங்களாம், வெறும் பெண்கள் மட்டும்தான் இந்த உலகத்துல நிறைஞ்சிருப்பாங்களாம். ஏன்னா அதுக்கு ரெண்டு பேருமே வந்து லைஃப் ஸ்டைல் நவீன கால முறையில வந்து அவங்களுடைய நிறைய சொல்லலாம்ல, நான் மிட் லைஃப்ல வர பிரச்சனைகள் மட்டும் பேசியிருக்கேன். பட் ஜென்ரலாகவே பாப்புலேஷன்ஸுக்கு வந்து நிறைய ஒரு மரபணு மாற்று மாற்றப்பட்ட காய்கறிகளாகட்டும், தானியங்களாகட்டும், உணவு வகைகளாகட்டும், பொல்யூஷன் ஆகட்டும், வளர்ச்சி நோக்கி செல்லும்போது இந்த கதிர்வீச்சு அபாயங்களாகட்டும், இது எல்லாமே வந்து ஒரு தாக்கத்தை அதிகமாக நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கும்போது நம்மளோட எஃபிஷியன்சி கம்மியாகும்போது ஹார்மோனல் எந்தூசியாஸ்டிக்காக வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் நாளுக்கு நாள் கம்மியாக தான் ஆகிட்டு இருக்கும்போது ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. ஒய் குரோம்சோம் வந்து பொதுவாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அது ஒரு ஃபேக்டாக இருந்தோம். அதே சமயத்தில் பெண்கள் பாப்புலேஷன்ஸ் அதிகமாகும் போது இன்றைக்கே உலகத்தில் நிறைய வந்து எனக்கு கல்யாணம் வேணாம், நாங்கள் வந்து குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற ஒரு கல்ச்சர் போயிட்டு இருக்கு. அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுற ஆபத்தை. ஈவன் தோ ஜப்பான்ல வந்து ஆண் ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வச்சு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு ஒரு சட்டமே போட்டிருக்காங்க. குழந்தை நிறைய பெற்றுக்கோங்க, எங்களுக்கு வந்து பாப்புலேஷன்ஸ் வந்து ஒரு ஃப்ரெஷ் பாப்புலேஷன்ஸ் இல்லை, மக்கள் தொகையெல்லாம் வந்து வீக்காக இருக்காங்க, ஏஜ்டாக இருக்காங்க, எல்லாருமே அவங்கவுங்க சுயநலத்துக்குன்னு வந்து நாம் நல்லா வாழ்ந்தா போதும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கே விருப்பப்பட மாட்டேன்றாங்க. எதுக்கு நாங்கள் ரெண்டு பேரை பெற்று நாலு பேரை பெற்று அவங்களுக்கு லோங்கு லோங்குன்னு ஆக்கி போட்டு சம்பாரிச்சு வந்து நூடுல்ஸ் ஆகிடணும், ஜாலியாக பிறந்தா வாழ்ந்து சம்பாரிச்சேன், நல்லா என்ஜாய் பண்ண செத்து போகிறேன், அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் உலகம் போய்கிட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு எல்லா கண்ட்ரியும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அன்பார்ச்சுனேட்லி நம்மளோட இந்தியாவில் வந்து ஒரு குடும்பம்ன்ற ஒரு பேஸ் கலாச்சாரம்னு ஒன்று இருக்கிறதுனால அந்த சிக்கல் இன்னும் வரல. பட் கூடிய சீக்கிரத்தில் வர்றதுக்கு, ஏன்னா அதுக்காக தான் நிறைய டிவி ஷோஸ், ரியாலிட்டி ஷோஸ்லாம் வந்து யார் வேணாலும் யார் வேணாலும் போகலாம், எதை வேணாலும் பண்ணலாம், நடிக்கிறவங்க நடிக்கிறவங்களாம் வந்து எவ்வளோ பெரிய கோடி தூரமாக நான் வந்து லைக் that போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பார்க்குறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி போகும்போது நாளடைவில் வந்து ஆண்களோட பாப்புலேஷனே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. ஸோ ஆணோட விந்தணுன்றது வந்து ஒரு பொருட்காட்சியில் ஒரு லேப்ல தான் வந்து பாருங்க இப்படிதான் இருக்கும் ஆண் விந்தணு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, ஒரு மீட்டிங்ல பேசுனதை நான் பார்த்தேன். இது நடந்துகிட்டு இருக்கு. பட் ஜப்பான்ல ஜஸ்ட் ரீசெண்டா நான் இப்போ என்ன இன்னைக்கு என்ன மே மாசமா, இந்த மே மாசத்துல ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஜப்பான்ல நிறைய பிரச்சனை வருது, இந்த மாதிரி குழந்தை பெத்துக்க விருப்பப்பட மாட்டேன்றாங்க, ஆணும் பெண்ணும் ஒன்றிணையவே தயாரா இல்லைன்றாங்க. நான் எதுக்கு போய் கெஞ்சி கிடக்கணும், நான் பாட்டு ஜாலியா இருக்க போறேன், எனக்கு யாரு கூட பிடிக்குதோ எங்க பிடிக்குதோ அப்படியே சும்மா வாழ்ந்துட்டு போறேன், அந்த மாதிரி ஒரு பாப்புலேஷன்ஸ் வந்து கிரியேட் பண்ணி அவங்க வந்து உரிமைக்காக போராடுறாங்க. நாங்கள் இப்படிதான் இருப்போம், நாங்கள் வந்து குழந்தைலாம் பெற்றுக்க மாட்டோம், குடும்ப வாழ்க்கைக்கு எங்களுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது வந்து நான் வந்து ஜஸ்ட் லைக் that சொல்லல, உலகத்துல அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இன்னைக்கு தேதிக்கு. ஸோ இந்த மாதிரி போகும்போது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ்ல வந்து இந்த பூமியில ஆணுன்ற ஒரு வர்க்கமே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல வந்தாங்க. இது உண்மையா பொய்யான்னு ஐநூறு வருஷம் கழிச்சு நாம பார்க்க போறது கிடையாது. பட் இது இப்போ இருக்கிற சூழ்நிலை இதெல்லாம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, பையனை பெற்றுட்டு படு கேவலமா அவஸ்தைப்படுற குடும்பமும் இருக்கு, பெண்களை பெற்றுட்டு கௌரவமா வாழ்ந்து சாதிச்சு மிகப்பெரிய அளவுல வாழ்ந்த குடும்பமும் இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு அதுதான் நிலைமை. பெண்களா இருந்தாலுமே அவங்க அதை கட் ஃபீலிங்கோட எடுத்து சொசைட்டியை காப்பாத்துறாங்க. ஈவன் டாஸ்மாக் ஓப்பன் ஆகிருந்தாலும் சரி, எந்த இதுவாக இருந்தாலும் சரி, அதுல இருந்து பெண்கள் வந்து வெளியே வந்து அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. சோசியல் வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்றாங்க சொசைட்டில. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதனால இந்த மாதிரி ஆண் பெண்ணுன்றது இப்ப நம்ம இந்த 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 விஷயங்களுக்குள்ளார இருக்கிற அனைத்து சயின்ஸையும் பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, உடம்ப ரப்சர் பண்ணாம இருந்தாலே ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ் நல்லா இருக்கும். ஆண் ஆண் குழந்தை பெண் குழந்தை. அதை தாண்டி நான் இன்னொன்று சொல்லணும்னு நினைச்சேன். நம்ம மூச்சு பயிற்சி அந்த காலத்துலலாம் வந்து இப்போ நம்ம தமிழ் மரபுல இருக்கிறது வந்து வலது பக்கம் மூச்சு இழுக்கும்போது வந்து சூரியக்கலை, இடது பக்கம் மூச்சு இழுத்தா வந்து நாடி சுத்தியில மூச்சு இழுத்தா வந்து சந்திரக்கலைன்னு சொல்லுவாங்க. வலது பக்கம் மூ உடலுறவு கொள்ளும்போது, ஆண் பெண் உடலுறவு கொள்ளும்போது வலது பக்கம் மூச்சு இழுத்து நாசியில வந்து ஃப்ளோ அதிகமாக இருந்ததுன்னா அது ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கு. இடது பக்கம் வந்து மூச்சு வந்து ஃப்ளோ ஜாஸ்தி இருந்ததுன்னா அது பெண் குழந்தைக்கு, உடல் உடலுறவின் போது நான் சொல்றேன், பெண் குழந்தைக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை பார்த்து ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் அப்பெல்லாம் இந்த கான்செப்ட்ல நான் படித்து தெரிஞ்சுக்கினது தான். பட் எங்கள் அப்பெல்லாம் நாங்கள் ஒன்பது பேர், ஒன்பது பேரில் ஏழு பேர் வந்து ஜென்ஸு தான், ரெண்டு ரெண்டு பெண் குழந்தைங்க. ஸோ இது ஒரு ஒரு ட்ரிக்காக யூஸ் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆரோக்கியம் கலந்த உணர்வு உணவு உணவு மற்றும் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள், அதை தாண்டி மைண்ட் செட்டு, அதை தாண்டி மூச்சு பயிற்சி, இவ்வளோ இன்க்ளூட் ஆகி வரும்போது தான் அந்த ஆரோக்கியத்தை நம்ம வந்து நம்மள வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்க முடியும், நம்ம ஷைன் பண்ண முடியும். ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் எல்லாம் இது பேசுறது. நான் அந்த சந்திரகலை, சூரியகலை, இதில் உடல் உறுப்பு, இது வந்து நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தாலே இல்லை யூடியூப்ல போட்டு பார்த்தாலே வரும். பட் வேர்ல்டு வைடு இதுக்கெல்லாம் வந்து அப்ரூவல் கேட்பாங்களா, ட்ரையல் அண்ட் எரர் கேட்பாங்களா. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இது அப்ரூவல் ஆகாத விஷயம். இது தமிழருடைய மரபு கலைகள்லேருந்து படித்ததுனால நான் சொல்கிறேன். ஸோ ஃபேக்ட் எங்கே இங்கே திரும்ப வந்துடும். அறிவியல் உண்மை தெரிந்தால் புரிதல் வளரும். ஸோ பாலினம் யாரால் தீர்மானிக்கப்படுகிறது? விஞ்ஞான உண்மை இது. புரிதல் சமூக சமநிலைக்கு முக்கியம். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா உங்க அடுத்த ஜென்ரேஷன்ஸுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து எங்கள் அப்பா இந்த டாப்பிக்கில் இறக்கிறதுக்கு முன்னாடி, ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கும்போது இறக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ எனக்கு சொல்ல வந்தாங்க. பட் அந்த டீனேஜில் வந்து எனக்கு அது அருவருப்பான விஷயம் மாதிரி எனக்கு தெரிஞ்சது. கொஞ்சம் வாய முடின்னு இது பண்ணுன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் அதை கட் பண்ணிட்டேன். பட் அவர் இதை இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும்னு எனக்கு ட்ரை பண்ணார். ஆனால் எனக்கு அது முழுசாக ஸ்டார்ட் பண்ணும்போதே எனக்கு வந்து அது, ஏன்னா அவரே உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாரு. அடுத்த அடுத்த மணி நேரத்தில் வந்து சாகிற நேரத்தில் அதை சொல்லணும்னு நினைக்கிறாரு. அது எனக்கு அப்போ வந்து ஆண் பெண் இதெல்லாம் எனக்கு தேவையா இப்போதைக்கு அப்படின்ற மாதிரி டென்ஷனில் இருந்தேன். ஸோ அதனால உங்கள் ஃபேமிலிக்குள்ளார இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்தந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது என்டையர்லி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது உங்களுடைய லைஃப்பை வந்து ஷைன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்றது தான் இந்த அறிவியல் பயணம் உங்கள் மனதை ஒளிரச் செய்யணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. ஸோ அடுத்த வீடியோவில் ஹார்மோன் பற்றின வேறு தகவல்களை பார்க்கலாம். இந்த வீடியோ சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.